அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து தோழர்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அதோட சீரியஸை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் நான் சொல்ல வேண்டிய ஒரு தகவல், சரிங்களா? அது வந்த பிறகு தான் எந்த மாதிரியான உடல்நிலையில் மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது பக்கத்தில் வந்ததுனால் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. பாதுகாப்பாக இருங்க முதல்ல, சரிங்களா? நம் சொன்ன மாதிரி ஆயுட்கால சான்றிதழ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்பு தான் சொன்னேன். அது வந்து நிறைவேறிடுச்சு. அடுத்ததாக மிக முக்கியமாக இன்னொரு தகவலும் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட்டார தகவல் TRB யை வந்து டிஎன்பிஎஸ்சியோடு இணைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வதந்தி பரவிட்டு இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி அது வந்து வதந்தியாகவே போனது, சரிங்களா? அது ஒரு குழப்பத்தை, ஒரு மாயை, வதந்தி என்பது ஒரு மாயை. அதே நான் நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாம் இது வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே சரி, நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு வருது, சரிங்களா? அந்த அடிப்படையில் நான் எனக்கு கிடைத்த தகவல் படி மிக முக்கியமாக பதிவு மூப்பு அடிப்படையில் TET மார்க் அடிப்படையிலையும் தான் பணி நியமனம் மேற்கொள்ள போவதாக தெரியுது, பள்ளி திறக்கின்ற காலகட்டத்தில், சரிங்களா? அதுக்கு முன்பே TRB TET pass பண்ணவங்களுக்கு எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வரைமுறைக்கு வந்துடுவாங்க. நமக்கு தெரிந்த வரை தகவல் வர வந்து இருக்கிற வரை சீனியாரிட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண், அதாவது ஒரு வருடத்திற்கு ஒரு மதிப்பெண் என்கிற ஒரு விதத்துலையும், அடுத்ததாக TET மார்க்குக்கு அதிக சீனியாரிட்டியை விட, அதாவது TET மார்க்குக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து சீனியாரிட்டிக்கு வருடத்திற்கு ஒரு மதிப்பெண் அப்படிங்கிற ஒரு அளவில் ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு மதிப்பெண் கொடுக்குற மாதிரியும் தகவல் வந்து வந்திருக்கு, சரிங்களா? இதான் உண்மை, இதான் நடக்க போகுது, சரிங்களா? நீங்கள் நியமனம் செய்கிறப்ப கூடமே இந்த தகவல் தான் உண்மையாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம சொன்ன மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்கும். அந்த யாரும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதுக்காக தான். பதிவு தவற விட்டவங்க பதிவு பண்ணிக்கங்க. ஏன்னா மிக மிக முக்கியம் அது. இந்த திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பதிவு மூப்புக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கருணை பார்வை இருக்குது. சரிங்களா? பதிவு மூப்புக்குன்ட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த ஒரு ஆசிரியர் பணியிடங்களாக இருந்தாலும் சரி, வயது மூப்புக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பாவப்பட்டவங்க அப்படின்ட்டு அவங்க உணர்கிற தன்மை அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து எப்பயுமே அவங்க செய்யக்கூடியவங்க. சரிங்களா? அதுவும் இந்த முறை நேர்மையான முறையில் தான் இருக்கும். ஆட்சி எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். களத்தில் இறங்கி எல்லோரும் வேலை செய்கிறாங்க. சரிங்களா? அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமே பணி நியமனம் இருக்கும், படிப்படியாக இருக்கும். யாருக்கும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அரசோட கொள்கை முடிவில் ஆசிரியர்களோட எண்ணிக்கை தேவை கட்டாயம் மிக மிக அதிகமாக இருக்கும். மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். அதே பட்சத்தில் மாணவர்களை ஒழுங்குபடுத்தி இவ்வளோ காலமாக கல்வி எந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்குன்றது, குழந்தைகளுக்கு எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க கல்வி இல்லாமல் அப்படிங்கிறது அரசுக்கு தெரியும். அவங்கள மேம்படுத்தி கொண்டு வரணுன்னா முப்பது ஆசிரியர் முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது போதாது. சரிங்களா? அதனால் தோழர்களை ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தாலும் சரி, பதினேழாக இருந்தாலும் சரி, அல்லது பத்தொம்போதில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி, எந்த விதத்துலேயும் வீண் போகாது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மை மட்டும் வரும். சரிங்களா? வதந்திகள்லாம் வராது. நன்றி.